ஏ கண்டலக்ன துளசி நளினாட்ச மாலாஹ ஏ பாகுமூல பரிச்சின்னத சங்க சக்கராஹ ஏவா லலாட்டபலகே லசதூர்த்வ புன்றாஹ தே வைஷ்ணவாஹ புவனம் ஆசு பவித்ரயந்தி. ஏ கண்டலக்ன, கண்டலக்ன அப்படின்னா இந்த கழுத்து, அந்த கழுத்தினுடைய முடிவுல துளசி நளினாட்ச மாலா, துளசி மாலையை அணிந்து கொண்டிருக்கணும். நளினாட்ச மாலா, நளினம்னா தாமரை, தாமரையினுடைய மாலை அணிந்து கொண்டிருக்க வேண்டும். துளசி மாலை, அதுக்கப்புறம் தாமரை மணி மாலை, தாமரை மாலை இல்லை, தாமரை மணி மாலை. அப்படி இருந்தா அது வைஷ்ணவன் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். வெளி அடையாளமும் இருக்கு, உள்ளடையாளமும் இருக்கு. வெளி அடையாளத்தை மட்டும் இருந்தா காணாது, உள்ளடையாளம் வேணும். உள்ளடையாளம் மட்டும் இருந்தா அதுவும் காணாது, வெளி அடையாளமும் வேணும். அப்ப ரெண்டுமே வேணும். ஏ கண்டலக்ன துளசி நளினாட்ச மாலா ஏ பாகுமூல பரிச்சின்னத சங்க சக்கரா. பாகுமூலம், பாகு மூலம் அப்படின்னா தோளும் கையும் சேர்ற இடம், இந்த இடத்துக்கு பாகுமூலம்னு பேர். பாகுமூல பரிச்சின்னத சங்க சக்கரா, அந்த தோல்ல சங்க சக்கர அடையாளம் அப்படிங்கிறது இருக்கணும். அப்படி இருந்தா அவன் வைஷ்ணவன். ஏ பாகுமூல பரிச்சின்னத சங்க சக்கரா. துவாரகையில இருந்து கண்ணன் வெளியில புறப்படுறார். அப்ப துவார பாலகர்கள் பார்த்து, கண்ணா நீ வெளியில போன உடனே யாராவது உன்னை தேடி வந்தா உள்ள விடலாமா வேண்டாமான்னு கேட்கிறார். கண்ணன் பார்த்து, அவ தோல்ல பாரு, சங்க சக்கர முத்திரை இருந்ததுன்னா உள்ள விட்டுடு, என்னுடைய பக்தர்கள்னு தெரிஞ்சுக்கோ, உள்ள விட்டுடு, இல்லைன்னா வெளியிலேயே உட்காத்தி வச்சிருன்னு சொன்னான். கதை புரிஞ்சுட்டா? இப்ப நான் சொன்னது துவாரகை இல்லை, வைகுந்தம். வைகுந்தத்திலிருந்து அப்பப்ப பகவான் அவதாரம் பண்றதுக்காக கீழே வருவார். நாம அப்போன்னு பார்த்து வைகுந்தத்துக்கு போனோம்னா, அப்போன்னு பார்த்து நமக்கு மரணம் ஏற்பட்டு வைகுந்தத்துக்கு போனோம்னா, அப்ப அவர் வர்றது வரைக்கும் காத்துன்னு இருக்கணும். சங்க சக்கர முதிரை இருந்ததுன்னா அப்படியே உள்ள போயிடலாம், இல்லைன்னா அவர் வர்றது இருக்கணும். வந்ததுக்கு அப்புறம் ஓ இவர் பக்தி இருக்கே, இவர் என்னுடைய அடியவராச்சே, உள்ள விட்டுடும் அப்படின்னு கண்ணன் சொல்லுவான். அதுக்கப்புறம் உள்ள போகணும். காத்துட்டு இருந்து உள்ள போயிடா, இல்ல நேரடியா உள்ள போகணுமா, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
சங்க சக்கர முதிரையை ஆச்சாரியனிடத்துல நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும். தீயிற் பொரிகின்ற செஞ்சுடராழி திகழ் திரு சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒற்றொன்று நின்று குடிகுடி ஆட்செய்கின்றோம். ஆச்சாரியன் பார்த்து ஒரு ஹோமம் பண்ணுவார். அதுல அக்னி ஜுவாலை வரும். சங்கம் சக்கரம் ரெண்டும் ஒரு முதிரை இருக்கும். சொர்ணத்துல பண்ணியிருப்பார், இல்லைன்னா வெள்ளியில பண்ணி வச்சிருப்பார். அதை அப்படியே அக்னியில காட்டுவார். காட்டி மந்திரம் சொல்லி அப்படியே சங்க முதிரை சக்கர முதிரைய தோல்ல வைப்பார். ஒரு க்ஷணம் அப்படி எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். ஒரு சூடு வச்சிருவாளான்னா சூடெல்லாம் வைக்க மாட்டார், சூடுபடுத்தி வைக்கிறார். அதுக்காக சூடு வைக்கிறாருன்னு அர்த்தம் இல்லை. காஃபி எவ்வளவு சூடா சாப்பிடுறோம் அதை விட குறைச்சலா தான் இருக்கும். சாதம் எவ்வளவு சூடா சாப்பிடுறோம், குழம்பு எவ்வளவு சூடா விட்டுக்கிறோம், ரசம் எவ்வளவு சூடா விட்டுக்கிறோம், அதை விட குறைச்ச சூடுதான் இருக்கும். கவலைப்படாதீங்க. பல பேருக்கு பயம், சூடு வச்சிருவாளோன்னு. ஒன்னும் சூடும் கிடையாது. ஒரு எறும்பு கடிச்சா எப்படி இருக்குமோ அவ்வளவுதான். அதனால ஏ பாகுமூல பரிச்சின்னத சங்க சக்கராக ஏவா லலாட்ட பலகே லசதூர்த்வ புன்றாக, நெற்றியில திலகம் திருமண்காப்பு அப்படிங்கிறது இருக்கணும். பகவானுடைய பாதம், அந்த பாதத்தை தான் நெற்றியில தரித்து கொண்டிருக்க வேண்டும். அதனால இதெல்லாம் வெளி அடையாளங்கள். ஒரு வைஷ்ணவன்னா வெளி அடையாளங்கள். அதே போல உள்ளடையாளம். வைஷ்ணவன் அப்படின்னா உள்ளடையாளம் என்னென்ன அப்படின்னா, அர்ச்சாவதார பெருமாளை சேவிக்கிறோம் இல்லையா, கோவிலுக்கு போறோமே, கோவில்ல போறோம், ஏதோ ஒரு படுத்துட்டு ஒருத்தர் இருக்கார் பெருமாள், நின்னுண்டு இருக்கிற மாதிரி சிலை இருக்கு, நடந்த திருக்கோலத்தோட இருக்கு, அது சிலை அப்படின்னு சொல்லக்கூடாது. யார் வைஷ்ணவன் அப்படின்னா அர்ச்சாவதாரத்துக்கு உயிருண்டு அப்படின்னு யார் நினைக்கிறானோ அவன் தான் வைஷ்ணவன். உள்ள இருக்கக்கூடிய பெருமாளுக்கு உயிருண்டு அப்படின்னு நினைக்கணும். நமக்கு எப்படி பசிக்கிறதோ அதை போல அவருக்கு பன்னெண்டு மணிக்கு பசிக்கும், சரியா அவருக்கு பிரசாதம் போகணும். நமக்கு குளிக்கலைன்னா எப்படி வேர்க்கிறதோ அதை போல பகவானுக்கும் வேர்க்கும். அதனால அவனுக்கு சரியா திருமஞ்சனம் பண்ணணும். நமக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாத்தையும் நாம பகவானுக்கு செய்யணும். நம்ம போல பகவானை பாவிக்க வேண்டும். அர்ச்சாவதாரத்துக்கு உயிருண்டு அப்படின்னு யார் நினைக்கிறானோ அவன் தான் வைஷ்ணவன். நாம நிறைய காலக்ஷேபம் கேட்கிறோம், ஆனா கோவில்ல போய் அது சிலை அப்படின்னு நாம நினைச்சோம்னா பிரயோஜனம் வந்தது. அவர் தான் நம்ம காக்கணும், அவர் தான் எனக்கு பசிக்கு உணவு கொடுக்கணும்னு நாம நினைக்க கூடாது. நம்மை போல அவனை நினைக்க வேணும். அவன் தான் வைஷ்ணவன். அர்ச்சாவதாரத்துக்கு உயிர் உண்டு, இதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்போ உங்களை பார்த்து நீங்க எல்லாம் வைஷ்ணவாளான்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவீள்? இல்லைன்னு சொல்லுவீளா, ஆமான்னு சொல்லுவீளா? ஆம். ஏன்? அர்ச்சாவதாரத்துக்கு உயிருண்டு அப்படிங்கிற நினைவு இருக்கு இல்லையா? அப்ப நீங்கள்லாம் வைஷ்ணவா தான். ஆனா புறம் அடையாளம் மட்டும் இல்லாம இருக்கலாமா? அதையும் பண்ணிடுங்க கூடிய சீக்கிரம். அதுக்கடுத்து வைஷ்ணவன் அப்படின்னா யாரு அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்ததுன்னா ஐயோ என்று இறங்குபவனே வைஷ்ணவன் அப்படின்னு எழுதி வச்சிருக்காரு. ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம்னு வந்ததுன்னா கொடட்டும், போகணும், இதுவும் வேணும், இன்னமும் வேணும் அப்படின்னு நாம பல்ல கடிச்சோம்னா வைஷ்ணவனே அன்று. ஓ, இப்படிப்பட்ட ஒரு கஷ்டம் இவர்களுக்கு வந்து விட்டதே, முடிஞ்சா அதை போக்குவதற்கு நாம உதவ வேணும், இல்லைன்னா ஐயோ அப்படின்னு மனசுல ஒரு இரக்கம்ங்கிறது உண்டாக வேணும். பகவான் இடத்துல பிரார்த்திக்கணும், சுவாமி அவருக்கு அந்த கஷ்டத்தை கொடுத்தீரே, இனிமே அந்த கஷ்டம் வேற யாருக்கும் உண்டாக கூடாது, அவருக்கு அந்த கஷ்டத்தை தாங்கிக்கக்கூடிய பக்குவத்தை கொடுத்தருட வேணும், கூடிய சீக்கிரம் அந்த கஷ்டம் அவரிடத்துல இருந்து நீங்க வேணும் அப்படின்னு நாம பகவான் இடத்துல பிரார்த்திக்கணும். மனதளவிலையாவது ஓ இவருக்கு இந்த கஷ்டம் உண்டாகி விட்டதே அப்படின்னு இறங்க வேணும். அவன் தான் வைஷ்ணவன். அதனால இப்படிப்பட்ட வைஷ்ணவ தர்மம் எல்லாவற்றையும் உபதேசம் பண்ணி அந்த ஞானம் உண்டாகுவதற்கு காரணமாக இருக்கிறபடினால பகவானுக்கு ஞானம் உத்தமம் அப்படின்னு பேரு. மிக்க ஞான மூர்த்தியாய் வேத விளக்கினை அப்படின்னு ஆழ்வார் பாசுரம். அடுத்து நானூத்தி ஐம்பத்தி ஆறு நரநாராயண அவதாரத்துல கடைசி திருநாமம் நானூத்தி ஐம்பத்தி ஆறு சுப்ரதா. சுப்ரதா தர்மத்தை விடாமல் அனுஷ்டிப்பவர். சுப்ரதா தர்மத்தை விடாமல் அனுஷ்டிப்பவர். என்ன தர்மம்? நாம ஒரு தர்மத்தை அனுஷ்டிக்கணும். ஒரு தர்மத்தை விட்டுட்டோம்னா நமக்கு அனுஷ்டான குறைவு அப்படிங்கிறது வந்துவிடும். ஒரு நாள் காலையில நீராடாம சாப்பிட்டுட்டோம்னா அது ஒரு ஒரு பாபம், அதை செய்வதுங்கிறது கூடாது. ஒரு நாள் நீராடாம நாம புசித்தால் என்னைக்கோ வியாதி வந்தது, உடம்பு சரியில்லை அப்படின்னா பரவாயில்ல.
ஆனா நித்தியப்படியே நான் நித்தியப்படியே நான் காலையில எழுந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் பதினொன்னரை மணிக்கு குளிக்கிறேன், ரெண்டு மணிக்கு சமையல் பண்றேன், நாலு மணிக்கு மத்தியான சாப்பாடு சாப்பிடுறேன் அப்படின்னு நாம பண்ணோம்னா அது குற்றம். அது ஒரு ஒரு நாளும் பாபத்தை நமக்கு கூடுகுறித்து கொண்டே செல்லும். அதை செய்வதுங்கிறது கூடாது. தர்மம் அப்படின்னா நம்ம நாம செய்யக்கூடிய செயல்ல இருந்து தொடங்க வேணும். சுப்ரதா, இப்ப நாம ஒரு தர்மத்தை அனுஷ்டிக்கலைன்னு வச்சுக்கோங்க, அப்ப அதனால குற்றம் வந்துவிடும். யாராவது ஒரு ஆபத்து காலத்துல நம்ம வந்து ஆசிரியிக்கிறா, என்னை நீங்க தான் காப்பாற்றணும்னு கேட்கிறான்னா அந்த சமயத்துல நாம அவர்களை காப்பாற்ற வேணும். அதுதான் தர்மம். ஒரு பசுமாட்டை ஒருத்தன் வெட்டணும்னு துரத்தின்னு வரான். அந்த பசுமாடு நம்ம ஆத்துக்குள்ள குடிலுக்குள்ள வந்துடுது. இப்ப அவன் பார்த்து பசுமாடு இங்க வந்துதா அப்படின்னு கேட்பான். அப்ப என்ன சொல்லணும்? வரலையே, நான் பார்க்கலையே சொல்லிடணும். ஆமா, நான் உண்மையை தான் பேசுவேன், ஆமா அங்க வந்தது, ஏதோ அங்க நிக்கிறது அப்படின்னு நாம சொன்னோம்னா அப்ப அதை இழுத்துட்டு போய் அதை வெட்டிடுவான். அதனால அவனுக்கு வரக்கூடிய பாபத்துல ஒரு பங்கு நமக்கும் சேர்ந்து வரும். அப்ப என்ன சொல்றது? பொய் பேசலாமான்னா தெரியாது. கண்ணு பார்த்தது, ஆனா கண்ணு பேசுமா? வாய் பேசுறது, ஆனா வாய் பார்த்ததா? அதனால தெரியாதுன்னு சொன்னா அதனால பொய் வா பொய்யாக அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதனால தர்மத்தை நாம ஒரு காலம் விட்டு விடுவது அப்படிங்கிறது கூடாது. பகவான் அவன் தர்மத்தை அனுஷ்டிக்கணுமா அப்படின்னா அவன் அனுஷ்டிக்கலைன்னா அவனுக்கு பாபம்லாம் வராது. ஆனாலும் விடாம அனுஷ்டிக்கிறான். ஆச்சாரியனிடத்துல அடிபணிந்துதான் அர்த்தங்களை கேட்டுக்கொள்ள வேணும். ஆச்சாரியனிடத்துல அடிபணிந்துதான் அர்த்தங்களை கேட்டுக்கொள்ள வேணும். நாமே புஸ்தகத்தை பார்த்தோம்னா சில விஷயங்களை கூட நாம தெரிஞ்சுக்கலாம். ஆச்சாரியனிடத்துல கேட்கணும்னு கூட அவசியம் இல்லை. இப்போ கண்ணனும் ராமனும் ஆச்சாரியனிடத்துல குருகுல வாசம் பண்ணினாலே ஏன் பண்ணணும்? ராமன் வசிஷ்டரிடத்துல குருகுல வாசம் பண்ணினான், கண்ணன் சாந்தீபனி மகரிஷியின் இடத்துல குருகுல வாசம் பண்ணினான். ஏன் குருகுல வாசம் பண்ணினாதான் அவர்களுக்கு ஞானம் உண்டாகுமா அப்படின்னா இல்ல. பிறந்த வந்து தொடக்கமாக அனைத்தையும் அறிந்தவர்கள். அப்ப எதுக்காக அவ குருகுல வாசம் பண்ணினா? நமக்காக. இல்லைன்னா நாம யாரும் குருகுல வாசம் பண்ணவே மாட்டோம். கண்ணனே பண்ணல, நாம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டுடும். ராமனே வசிஷ்டர் இடத்துல போய் கேட்டிருக்கானே, அப்ப நாமும் கண்டிப்பா ஆச்சாரியன் இடத்துல அடிபணிந்து கேட்கணுங்கிற எண்ணம் அப்பதான் உண்டாகும். அதனால தர்மத்தை விடாமல் அனுஷ்டிப்பவர். கேவல பரார்த்தத்வாத்து சோபனம் விரதம் அஸ்யைதி சுவ்ரதா.
தான் ஒரு தர்மத்தை அனுஷ்டிக்கலைன்னா அதனால அவருக்கு ஒரு பாபமும் வராது, கர்மம் தீண்ட பெறாது. அப்படி இருந்தும் பிறருக்கு முன்மாதிரியாக இருக்கணுங்கிறதுக்காக தர்மங்களை செய்வதில் உறுதியோடு இருப்பவர். அதனால பகவானுக்கு சுப்ரதா அப்படின்னு பேர். பகவத்கீதையில வரக்கூடிய ஸ்லோகம், நமே பார்த்தாஸ்தி கர்த்தவ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன நானவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்தையேவச்ச கர்மணி. கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? சரி, பகவத்கீதைங்கிறது வரைக்கும் தெரியாது. நமே பார்த்தாஸ்தி கர்த்தவ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன நானவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்த ஏவச்ச கர்மணி. பகவத்கீதை மதனகோபால சுவாமி சன்னதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம் தொடர்ந்து நடைபெற்றது. ஒரு மாசம் தவறாம மாசம் அஞ்சு நாள் வருவோம், அப்படியே சொல்லுவோம், ஒரு அத்தியாயம் அல்லது ரெண்டு அத்தியாயம், சில சமயம் ரெண்டு அத்தியாயம், சின்னதா இருந்ததுன்னா ரெண்டு அத்தியாயம், ஒரு நாளைக்கு பத்து ஸ்லோகம். இப்ப எப்படி பத்து பதினஞ்சு திருநாமத்தை பார்க்கிறோமோ அதை போல அங்கிருந்து பத்து ஸ்லோகம் வரைக்கும் நிதானமா அனுபவிச்சோம். அது ஒரு காலம். இப்போ விஷ்ணுஸஹஸ்ரநாமம் அதை விட ஏற்றமுடைய விஷ்ணுஸஹஸ்ரநாமத்தை நாம அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். மதனகோபால சுவாமி கோவில்ல இல்லைன்னா அதை விட நன்னா அடியவர்கள் உட்கார்ந்து கேட்கறதுக்கு நன்னா இடம் கொடுத்திருக்கார் மதனகோபால சுவாமி. விஜி கே ஹால் நன்னா ஃபேனோட நன்னா காலக்ஷேபம். அப்பெல்லாம் ஆடியோ ரெக்கார்டிங் தான், அதனால இப்ப வீடியோ ரெக்கார்டிங்க்கு மாறிட்டார். அதனால சுவாமி கொஞ்சம் நல்லா லைட்டிங் எஃபெக்ட்ஸோட இருந்தா தான் நன்னா இருக்கும்னு மதனகோபால சுவாமி திருவுள்ளம் வரும். நமே பார்த்தாஸ்தி கர்த்தவியம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன, மூன்று லோகத்திலேயும் ஒரு தர்மத்தை கூட விடாம நான் அனுஷ்டிச்சுட்டு இருக்கேன். நான் விட்டபடினால எனக்கு பாப்பம்லாம் வராது அர்ஜுனா, ஆனாலும் நான் விடாம என்னுடைய தர்மத்தை அனுஷ்டிக்கிறேன். அதே போல நீ உன்னுடைய தர்மத்தை அனுஷ்டிப்பாய் அர்ஜுனா, நீ உன்னுடைய தர்மத்தை அனுஷ்டிப்பாய். உன்னுடைய தர்மம் எது? யுத்தம் பண்ணுவது, அதுதான் உன்னுடைய தர்மம் அப்படின்னு தெரிவிக்கிறான். நானவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்த ஏவச்ச கர்மணி. ஒருத்தர் வெள்ளி சொம்பு வச்சிருந்தார். அந்த வெள்ளி சொம்போட அவர் சமுத்திரத்துல நீராடணுங்கிறதுக்காக போனார். சமுத்திர கரையில நீராடணும். இப்ப வெள்ளி சொம்பை என்ன பண்றது? அத அப்படியே மணல்ல வச்சுட்டு போய் நீராடணும்னு போனா யாராவது தூக்கின்னு போயிடுவானோன்னு பயம். அதனால அவர் பார்த்து யோசிச்சார். ஆஹ் மண்ணை தோண்டினார். அந்த இடத்துல வெள்ளி சொம்பு பதிச்சு வச்சுட்டார்.
புதைச்சி வச்சுட்டு இப்ப நீராடணும்னு போறார். ஆனா புதைச்சிட்டு வரும்போது, நீராடிட்டு வரும்போது எந்த இடத்துல வச்சோம்னு தெரியாது இல்லையா, அடையாளம் தெரியாம போயிடணுமே அப்படிங்கிறதுக்காக அவர் பார்த்து ஒரு அடையாளம் வச்சார். ஒரு லிங்கத்தை பண்ணிடுவோம், அடையாளம் வச்சுட்டு மண்ணால ஒரு சின்னதா ஒரு உருண்டை உருட்டி வச்சு ஒரு லிங்கம் மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் நீராடிட்டு வருவோம்னு நீராடணும்னு போனார். அவரை பார்த்த உடனே அங்க நீராடணும்னு வந்தவா எல்லாரும், ஓ லிங்கத்தை நாம பண்ணிட்டு அப்புறம்தான் நீராடணும்னு பண்ணினாள். அவர் நீராடிட்டு வந்து பார்க்கிறார், மணவெளி முழுக்க லிங்கமா இருக்கு. கடைசியில சொம்பு போச்சு, வெள்ளை சொம்பு போச்சு. காலக்ஷேபம் நடந்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு பூனை இருந்தது. பூனை குறுக்க குறுக்க போயிட்டு போயிட்டு வரும் காலக்ஷேபம் நடக்கும்போது. சிஷ்யாலாம் அந்த பூனையை அப்பப்ப பாப்பா. அதனால ஆச்சாரியன் பார்த்து நாலு நாள் இப்படியே நடந்தது. அஞ்சாவது நாள் அந்த பூனையை முதல்ல கட்டு, அப்புறம் காலக்ஷேபத்தை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால ஒரு ஒரு நாளும் பூனையை கட்டுனதுக்கு அப்புறம் காலக்ஷேபம் சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாளும் அந்த பூனை பல காலம் கழிச்சு போயிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணார்னா, பூனை கட்டினா தான் காலக்ஷேபம் சொல்லுவாருன்னு நாலு பூனையை வாங்கி வந்து கட்டிட்டு காலக்ஷேபம் சொல்லுவான்னு சொன்னார். எதுக்காக சொல்ல வந்தேன்னா, தர்மத்தை விடாம அனுஷ்டிப்பவர்கள் அப்படின்னு சொல்றோமே, தர்மத்தை விடாம அனுஷ்டிப்பவர்கள்னா இதெல்லாம் தர்மம் இல்லை, இதெல்லாம் அனுஷ்டிக்கணும்னு அவசியம் கிடையாது. சுப்ரதா பகவான் அவன் ஒரு தர்மத்தை அனுஷ்டிக்கலைன்னாலும் அவனுக்கு பாபம் வராது, ஆனாலும் அவன் தர்மத்தை விடாமல் அனுஷ்டிக்கிறான். சுப்ரதா நானூத்தி ஐம்பத்தி ஆறாவது திருநாமம். நானூத்தி ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு நாலு திருநாமத்தினால நர நாராயண அவதாரத்தினுடைய ஏற்றத்தை காட்டினார். வாகனங்களுக்கெல்லாம் மாலை போடக்கூடாது. பெருமாள் பிரசாதம். ஜபாதௌ அவிகிருத பிரசன்ன மனோகர முகத்வாத்து சுமுகா. இப்போ முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் கொடுத்தார். ஆனா ஒரு துளி கூட வாட்டமே இல்லாம கொடுத்தார்.